அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன், அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் வஅலா ஆலிக வஸ்ஹாபிக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக நபியல்லாஹ் வஅலா ஆலிக வஸ்ஹாபிக யா நூரல்லாஹ். என் இனிமையான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்று துல் ஹிஜ்ஜாவினுடைய இந்த இஸ்லாமிய மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய சிறப்பான அமல்களை பற்றி, அதனுடைய நன்மைகளை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். மிகவும் பிரயோஜனமான இந்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பாருங்கள், அமல்களை விட்டுவிட வேண்டாம். துல் ஹிஜ்ஜா என்பது இஸ்லாமிய மாதத்தின் கடைசி மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல் ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில்தான் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த புனித அமலும் இந்த மாதத்தில்தான் இருக்கின்றது. அரஃபாவினுடைய நாள் இந்த மாதத்தில்தான், ஹஜ்ஜினுடைய நாளும் இந்த மாதத்தில்தான். அல்ஹம்துலில்லாஹ், அப்பேற்பட்ட புனிதமான நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரமதானுடைய மாதத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதையும் எல்லா முஸ்லிம்களுமே அறிந்ததுதான். அந்த ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு சிறப்பான நாள் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது துல் ஹிஜ்ஜாவினுடைய இந்த முதல் 10 நாட்கள் தான். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இந்த நாட்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தாலா தன்னுடைய புனித குரானில் இந்த 10 நாட்கள் மீது சத்தியமாக என்று குறிப்பிடுகின்றான். அப்போ எதன் மீது அல்லாஹு தாலா சத்தியமிடுகின்றானோ அந்த நாட்கள் மிகவும் புனிதமானதாக இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த துல் ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிகவும் புனிதமான நாட்களாக இருக்கின்றது. இது சம்பந்தமான சில ஹதீஸ்களை நாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி இப்போ துல் ஹிஜ்ஜாவினுடைய பிறை இன்ஷா அல்லாஹ் என்று தெரிந்தது என்று சொன்னால், அந்த பிறை பார்த்த உடனேயே சூரத்துல் முல்க் 67வது சூறாவாக இருக்கின்றது. இந்த சூரத்துல் முல்கை இன்ஷா அல்லாஹ் ஓத வேண்டும். ஓதுனா என்ன நன்மை அப்படின்னா, இந்த துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம் மட்டுமல்ல, எல்லா இஸ்லாமிய மாதத்தினுடைய முதல் நாளும் பிறை பார்த்தவுடன் சூரத்துல் முல்கை யார் திலாவத்து பண்ணுறாங்களோ, யார் ஓதுறாங்களோ அவர்கள் அந்த முழு மாதமே, அந்த மாதம் முழுவதுமே கஷ்டங்களிலிருந்து, மிக ஆபத்துகளிலிருந்து, பயங்கரமான விபத்துகளிலிருந்து, இது போன்ற கடினமான நெருக்கடிகளிலிருந்து அந்த மனிதன் பாதுகாக்கப்படுவான். சூரத்துல் முல்கில் 30 ஆயத்துகள் உள்ளன. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த 30 ஆயத்தினுடைய பரக்கத்தால் 30 நாட்களுமே, மாதத்தினுடைய 30 நாட்களுமே அவன் பாதுகாப்புடன் இன்ஷா அல்லாஹ் கஷ்டம் இல்லாமல் இருப்பான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் பிறை இன்ஷா அல்லாஹ் பார்த்தவுடன் இந்த சூரத்துல் முல்கை ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு மனிதருமே சூரத்துல் முல்கை இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும். அதனுடைய பரக்கத் அதிகமாக உள்ளது. வாருங்கள், இப்போ இந்த ஜுல் ஹிஜ்ஜத்துல் ஹராமினுடைய நாளில் செய்ய வேண்டிய இபாதத்துகளை நாம் பார்ப்போம்.
ஈருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் நறுமண வியர்வை கொண்ட பூமான் முத்து நபி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலாவினுடைய இடத்தில், அல்லாஹு தாலாவினுடைய சன்னிதானத்தில் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட மிகவும் சிறந்தவை, சிறப்பானதாக இருக்கின்றது என்பதாக கூறினார்கள். அதற்கு சஹாபாக்கள் அலைஹிமுர் ரித்வான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம், ஜிஹாதை விடவா என்றார்கள். ஆமாம், ஜிஹாதையும் விட, அதாவது புனித போரையும் விட இந்த 10 நாட்களுடைய அமல்கள் சிறந்ததாக இருக்கின்றது என்பதாக கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜிஹாதையும் விட என்று கூறிவிட்டு, ஆனால் எந்த மனிதர் ஜிஹாதில், எந்த மனிதர் தன்னுடைய பொருட்களையும் செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் இழந்து விட்டாரோ அவரை தவிர என்றார்கள். அதாவது அந்த மனிதர் யார் ஜிஹாதில் சென்று புனித போரில் சென்று மரணித்து விட்டாரோ அவருடைய அந்தஸ்து இன்ஷா அல்லாஹ் இதைவிட உயர்ந்ததாக இருக்கும். இந்த இவரை தவிர மற்ற செய்யக்கூடிய எல்லா அமல்களுமே இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட குறைந்ததாகத்தான் இருக்கும். அப்போது அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்ததாக இந்த 10 நாட்கள் இருக்கின்றது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த 10 நாட்களில் நாம் அதிகமாக அமல் செய்வதற்கு நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். புனித ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அல்லாஹு தாலா தன்னை வணங்குவதை
மற்ற நாட்களில் தன்னை வணங்குவதை விட
இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தினுடைய இந்த 10 நாட்கள் தன்னை வணங்குவதை மிகவும் விரும்புகின்றான் என்பதாக ஹதீஸில் வந்திருக்கின்றது. அதே போன்று இந்த 10 நாட்களில் பகலில் யார் நோன்பு நோட்பாரோ அவர்களுக்கு ஒரு நாள் நோட்கக்கூடிய அந்த நோன்பு ஒரு வருடம் நோக்கக்கூடிய நோன்பிற்கு பகரமாக ஈக்குவலாக அந்த நோன்பு இருக்கும். அதே போன்று இரவுகளில் நின்று யார் வணங்குவார்களோ இந்த 10 நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குவதற்கு சமமாக ஈக்குவலாக அந்த வணக்கம் இருக்கும் என்பதாக ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் சுன்ன திருமதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஹதீஸ் கேட்ட உடனே நமக்கும் ஒரே ஆர்வமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பகல் முழுவதும் நோன்பு வைத்து இரவு முழுவதும் இன்று வணங்க வேண்டும். லைலத்துல் கத்ருடைய சவாபை, அந்த நன்மையை அடைவது என்றால் சாதாரண விஷயமா? அதற்கு ஈக்குவலாக இதனுடைய நன்மை இருக்கும் என்றால் அந்த வாய்ப்பை நாம் கண்டிப்பாக தவறவிடவே கூடாது இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸவஜல். சையதுனா அபூ கத்தாதா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்றார்கள், நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து கூறுகின்றேன், அரஃபா நாளில் யார் நோன்பு நோட்பார்களோ அவர்களுடைய ஒரு வருடம் மிந்திய பாவங்களும் அவருடைய வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்களையும் அந்த நோன்பு நீக்கி விடுகின்றது என்பதாக கூறினார்கள். இந்த அரஃபாவினுடைய நாள் என்பது 9வது துல்ஹிஜ்ஜாவினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இன்ஷா அல்லாஹ் குறிப்பாக இந்த நாளினுடைய நோன்பை யாருமே இன்ஷா அல்லாஹ் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த நோன்பை வைக்கணும். எல்லோரும் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். சையதுனா ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா நாளினுடைய நோன்பு, அதாவது 9வது துல்ஹிஜ்ஜாவினுடைய அந்த நோன்பு 1000 நோன்புகளுக்கு ஈக்குவல், சமமானதாக இருக்கின்றது என்பதாக. சுப்ஹானல்லாஹ், அந்த ஒரு நாளினுடைய நோன்பு 1000 நோன்புகளுக்கு சமமானதாக இருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை கேட்டதுக்கு அப்புறமும் 1000 நோன்புகளுடைய அந்த சமமான ஒரு நோன்பை ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த நோன்பை யாரும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வைப்பதற்கு இப்போவே நியத்து வைங்க. நியத்து வச்சிங்கன்னா இன்றைக்கே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நன்மை எழுதப்படும். இபாதத்தை செஞ்சீங்கன்னாக்கா அதை விட அதிகமான மடங்கு அதிகரித்து உங்களுக்கு நன்மை தரப்படும். இன்னொரு விஷயம், இந்த அரஃபாவினுடைய நோன்பு ஹாஜிகளுக்கு மக்ரூவாக இருக்கும். அந்த ஹஜ்ஜுக்கு போயிருக்கக்கூடியவங்க, அரஃபாவினுடைய மைதானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 9வது துல்ஹிஜ்ஜாவினுடைய நோன்பு மக்ரூ ஆக இருக்கின்றது. சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக சையதுனா இப்னு ஹுசைமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹாஜிகள், அதாவது அரஃபாவினுடைய மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு அரஃபாவினுடைய நோன்பை நான் தடை செய்திருக்கின்றேன் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறேன். அதனால் அவங்களுக்கு அந்த நோன்பு மக்ரூ, மற்றவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை வைக்கிறதுக்கு அனுமதி இருக்கின்றது. அப்போது எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் இந்த 10 நாட்களிலும் அதிகமாக இபாதத்து செய்வதற்கும் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம பார்த்தக்கூடிய அந்த ஹதீஸில் அல்ஹம்துலில்லாஹ் புனிதமான ஒரு ஹதீஸிலையும் நம்ம பார்த்தோம், அல்லாஹு தாலா தன்னை இந்த நாட்களில் வணங்குவதை அதிகம் விரும்புகின்றான் என்பதாக பார்த்தோம். இந்த ஒரு வார்த்தை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால், நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் தான் வணங்கப்படுவதை இந்த நாட்களில் குறிப்பாக விரும்புகின்றான் என்று சொன்னால், நாம் எல்லோருமே அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்று நம்ம தாவா பண்ணுறோம், நம்ம சொல்கிறோம். ஆனால் அதன் மீது எந்த அளவுக்கு நம்ம அமல் செய்கிறோம்? அல்லாஹ்வை நேசிக்கின்றவங்க அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம அமல்லேருந்து பின் வாங்கிடுவோமா? மற்ற நாட்களை செஞ்சுட்டு இருக்கிறத விட அதிகமாக அமல் செய்ய ஆரம்பிச்சிருவோம். உண்மைங்களா பொய்யா? உண்மைதானுங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை கேட்டதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொருவருமே முன் நோக்கி சென்று நம்ம இப்போ 10 9 நாட்களுமே இன்ஷா அல்லாஹ் நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். அப்படி அந்த அளவுக்கு வேலை பளு இருக்குது, வைக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, உடல்நிலை சரியில்லை, இல்லை மற்ற காரணங்கள்னால இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக 9வது நாளாவது ஒரே ஒரு நாளாவது நோன்பு வைப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதே போன்று 10 நாட்களுமே இன்ஷா அல்லாஹ் இபாதத் செய்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதிகமான நன்மை கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா டிப்ஸ் கொடுக்குறேன் இன்ஷால்லா. அது சேக தரீக்கத் அமீர் அஹ்லு சுன்னத் தாவத்தே இஸ்லாமியுடைய ஸ்தாபகர் முஹம்மது இலியாஸ் அத்தார் காத்ரி தாமத் பர்காத்துமுல்லா அலியா சொன்ன விஷயம். இதுவும் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயமும் அவருடைய புத்தகத்திலிருந்து தான் நான் இதை படித்து சொன்னேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இஷாவினுடைய தொழுகையை ஜமாத்தோட போய் தொழுதுருங்க. அதே மாதிரி சுபஹனுடைய தொழுகையும் ஜமாத்தோட தொழுதிங்கன்னு சொன்னால், எந்த மனிதர் இஷாவினுடைய தொழுகையும் சுபஹனுடைய தொழுகையும் ஜமாத்தோட தொழுகிறாங்களோ அவங்க முழு அந்த இரவுமே நின்று வணங்கக்கூடிய வணக்கசாலியினுடைய நன்மையை வணங்கக்கூடிய அந்த நன்மையை பெற்று விடுகின்றான். அப்போ அப்பேற்பட்ட நன்மை அவனுக்கு கிடச்சிரும். அப்போ முழு இரவுமே இபாதத் செஞ்ச நன்மை ஈஸியாக கிடச்சிரும். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே பண்ணுங்க. அதே போன்று மற்ற நாட்களை செய்யக்கூடிய காரியங்கள், நம் பொழுதுபோக்காக அங்கே இங்கே உட்காந்து அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் தவிர்க்கணும். குறிப்பாக இந்த 10 நாட்களை தவிர்த்துட்டு முழுமையாக உங்களை நீங்கள் அல்லாஹுக்கு அடிபணிந்து இபாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஈடுபட்டு அவனை பொருந்தி கொண்டு அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக, நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.